க கப்பல் காகம் கிணறு கீரை. ஞ சங்கு கங்காரு வெங்காயம் சிங்கம். ச சக்கரம் சாவி சிலந்தி சீருடை. ஞ நமளி ஞாயிறு உழிஞு நீலம் நிமிரு. ட டமாரம் படகு தொடர்வண்டி ஒட்டகம். ந கிண்ணம் கிணறு பணம் மாணவர்கள். த தக்காளி தாவரம் தின்பண்டம் தீவு. ந நத்தை நாக்கு நிலா நீர். ப படகு பால் பெரம்பு பீப்பா. ம மரம் மாங்காய் மிதிவண்டி மீன். ய சூரியன் யானை மயில் நுரையீரல். ர நங்கூரம் ராஜா கோடாரி கிரீடம். ல சிலந்தி தொழிலாளி பல்லி கல்லீரல். வ வண்டு வாகனம் விளையாட்டு வீடு. ழ குழந்தை குழா கழுகு வாழை.
ல இளவரசி வெள்ளாடு கிளி வெள்ளியம்.
ரா முறம் புறா விசிறி புற்றீசல். ந வனம் மைனா கணினி தேனீ.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க.